வாழ்க வளமுடன். முயற்சியும் முடிவும். நம்ம சின்ன வயசுலேருந்தே முயற்சி செய்தால்தான் வெற்றி பெற முடியும், ஹார்ட் ஒர்க் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் என்றது போன்றவும், தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பது போல் முயற்சி வாழ்க்கையின் மிக முக்கியமான பொருளாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்து வருகிறோம். ஆனால் இதுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது. என்ன ரகசியம்னா, பொதுவாக உண்மை என்ன அப்படின்னா, முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதில்லை என்பதுதான் உண்மை. இது ரொம்ப ஆச்சரியமான உண்மை. ஏன்னா பல பேர்ன்றத விட எல்லாருமே ஏதோ ஒன்றுக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் முயற்சிகளில் நாம் வெற்றி பெறுவதே இல்லை என்பதுதான் ரகசியம். அப்போ முயற்சி பண்ணாமல் என்ன செய்யறது அப்படின்னா, முடிவு செய்ய வேண்டும். ஒரு முடிவை மேற்கொள்ளுங்கள். அந்த முடிவிலே ஆழமாக, தெளிவாக, உறுதியாக இருங்கள். அந்த முடிவு அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க அதுவாக தானாகவே முயற்சி செய்து கொள்ளும். நீங்கள் அந்த முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவு அதற்கான பாதையை உங்களுக்கு திறந்து காண்பிக்கும், அதற்கான நபர்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும், அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். இதெல்லாம் தான் நம்ம முயற்சின்னு சொல்கிறோம். அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதில்லை. நாம் செய்ய வேண்டியது முடிவு. ஒரு தெளிவான முடிவை மேற்கொள்ளுங்கள். அந்த முடிவில் உறுதியோடு இருங்கள். அந்த முடிவு அதை நம்மிடம் கொண்டு சேர்க்க ஒரு முயற்சி செய்யும். அந்த முயற்சி அதுவாகவே செய்யும். நாம் நினைப்பதை அதுவாகவே செய்யும். அதுவாகவே செய்கின்ற அந்த அதிசயம் நிகழும். அதுவாகவே செய்வதுதான் அதிசயம். அந்த அதிசயத்தை நிகழ்த்தி கொள்ள உங்கள் வாழ்க்கையில் முடிவை எடுங்கள். என்ன ஆகணும்னு நீங்கள் நினச்சாலும், எங்கே போகணும்னு நினச்சாலும், எவ்வளோ வளர்ச்சி அடையணும்னு நினச்சாலும், என்ன வேணும்னு நினச்சாலும், எல்லாவற்றையும் ஒரு முடிவிலிருந்து நடத்தி கொள்ள முடியும். முயற்சியிலிருந்து நடத்தி கொள்வது சிரமமாக இருக்கும். முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ மெய் வருத்தினால்தான் உனக்கு கூலி. கூலி யார் கொடுப்பா? முதலாளி ஒரு அடிமைக்கு ஒரு கூலிக்காரனுக்கு கொடுப்பார். நீ எப்போதும் கூலிக்காரனாக அடிமையாக தான் இருக்கணும். முயற்சி செய்தால் ஒரு முடிவை மேற்கொள். மகாராஜாவாக, சக்கரவர்த்தியாக, பிரமாதமான பிரம்மாண்டமான மனிதனாக உன்னை மாற்றிக்கொள்ள முடிவு செய். ஏதோ முயற்சி செய்து பார்த்தேன், எவ்வளோ முயற்சி பண்ணப்பா முடியல, எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. முயற்சியால் முடிவது எல்லாமே அப்படின்னு சொன்னால், அப்போ ஏன் முயற்சி செய்கிறவங்க அதை நிகழ்த்தி கொள்வதில் அவ்வளோ சிக்கல் இருக்குது? காரணம், முயற்சி செய்தாங்க, முடிவு செய்யலை. முதலில் செய்ய வேண்டியது முடிவு, கடைசியில் செய்ய வேண்டியது முடிவே. முயற்சி என்பது அந்த முடிவு பார்த்து செய்து கொள்ளும் ஒரு முடிவின் இருக்கக்கூடிய உறுதி, நம்பிக்கையை பொறுத்து அது நிகழும். எனவே ஒரு தெளிவான முடிவை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையை உங்கள் எண்ணப்படி அமைத்துக் கொள்ளுங்கள். முயற்சியை விட முடிவு சிறந்தது. நன்றி. வாழ்க வளமுடன்.